இந்த தனியார் நெல் ரகத்தில் இந்த இம்ப்ரூவ்டு வெரைட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மகசூல் கிடைக்கக்கூடிய ரகங்களாக இருக்கும். அடுத்தது வந்து விதையோட அளவு வந்து கம்மியான அளவில் வந்து அதிகமான ஏக்கரேஜ் வந்து பயிர் பண்ணக்கூடிய ரகங்களாக இருக்கும். முக்கியமாக வந்து பூச்சி நோய்கள் வந்து எதிர்ப்பு வந்து இதில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து வறட்சியும் தாங்கி வளரக்கூடியதாக இருக்கணும். அதிகமான மழை பெஞ்சாலும் தாங்கி வளரக்கூடிய பண்புகளாக இருக்கும். அடுத்தது வந்து எந்த கிளைமேட்டில் நம்ம பயிர் பண்ணாலும் அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு மகசூல் கொடுக்கக்கூடிய ரகங்களாக இருக்கணும். முக்கியமாக வந்து உர தேவைகளை வந்து குறைந்த அளவில் வந்து உரங்களை எடுத்து வளரக்கூடிய ரகங்களாக இருக்கும். அடுத்தது வந்து வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும். வேகமாக வளர்றது, நெல் வந்து சீக்கிரம் முதிர்ச்சி அடைகிறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இம்ப்ரூவ்டு வெரைட்டியோட பண்புகள் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி உள்ளது தான் வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ்டு வெரைட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இந்த இம்ப்ரூவ்டு வெரைட்டி வந்து விவசாயிகளுக்கு லாபம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது தான் வந்து இந்த இம்ப்ரூவ்டு வெரைட்டியோட முக்கியமான பண்புகள். இந்த இம்ப்ரூவ்டு வெரைட்டி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க.